சென்ட் மேரிஸ் தெரு, ராமன்புதூர் திருத்தூதர் புனித சந்தியாகப்பர் குருசடி நண்பர்கள் சங்கம் நடத்தும் நாற்பத்தி நான்காவது திருவிழாவிற்கு, அதிலும் இந்த நான்காவது திருவிழாவிற்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்த உபயம் வழங்கிய திருமதி எம் தார்சிஸ் மேரி, திரு ஏ ஜெயக்குமார், திருமதி எம் ஜோதி மற்றும் குடும்பத்தினர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும், குறிப்பாக என் அன்பு நண்பர் ஜோஸ் அவர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இவங்க வந்து இப்போ எங்களோட டீமை வந்து லைட்டாக உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிடுறேன். இது வந்து அன்பு நண்பர் டாக்டர் ராஜன். என்னென்னா, நாங்கள் வந்து ஹோலி கிராஸ் காலேஜில் நடத்தை மாற்றுதல் பயிற்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் வந்து ஃபாதர் நெல்சன் அவர்களுடைய அன்பு கட்டளையின்படி நாங்கள் படித்தோம். அதில் வந்து எங்களுக்குள்ள ஒரு அவர் சொல்லுவார் அடிக்கடி, நமக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் ஒர்க் அவுட் ஆகிட்டு அப்படிம்பாரு. படிக்கும்போது தான் ஒன்றும் வரல, பத்தாம் கிளாஸ் தாண்டலை, சரி இங்கேயாவது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிட்டுன்னு சொல்லி நாங்கள் வந்து நல்ல விஷயங்களுக்காக நிறைய நல்ல செயலுக்கு இணைந்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அது மிகுந்த மகிழ்ச்சி. அவர் வந்து கிப்சன் சமீபமாக கிடைத்த ஒரு அன்பு நண்பர். அவரை வச்சு தான் நாங்கள் இவ்வளோ எங்கள் எல்லாமே பண்ண முடியுது. என்ன ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு ஆத்மார்த்தமாக இசை செய்யக்கூடியவர்கள். அவருக்கு வந்து எங்களுடைய அவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன சொல்லுவாங்கல்ல, கொடுக்கறதுக்கு வந்து நம்மகிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் கொஞ்சம் ஞானத்தையும் கொஞ்சம் ஒரு அன்பையும் கொடுத்துருக்கிறதுனால இந்த உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதை போல பிற இடத்தில் அன்பு கூறுவாயாக இந்த வேத வசனம் இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் கொஞ்சம் நல்ல விஷயங்களை செய்வோம் அப்படிங்கிறத வந்து அதை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு வந்து நம்ம சந்தியாகப்பரை பற்றி எனக்கு பெருசு, நம்ம வேற வேறு ட்ராவல் பண்ணுறதுனால எனக்கு கரெக்டாக தெரியலை. ஆனால் சின்ன வயசில் சர்ச்சுக்கெலாம் போய் அதெல்லாம் நம்ம சந்தியாகப்பரெலாம் பார்த்துருக்கோம். ஆனால் என்னன்னு சரியாக விளங்கலை. நான் வந்து நம்ம ஜோஸ், நம்ம அன்பு ஜோஸ் அவங்கள்ட்ட லைட்டாக கேட்டேன். அவர் சொன்னாப்புல அவர் பெரிய போர் வீரன் அப்படின்னாப்புல. போர் வீரனா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சில சந்தேகங்கள் இருந்துச்சு. அவர் ஃபாதர் நம்ம நெல்சன்ட்ட கேட்டேன், அவரும் லிங்க் அனுப்புறேன்னு அவரும் அனுப்பலை. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி உள்ளே தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கும் போது தான் அவரை பற்றி அவர் வந்து ஏன்னா இயேசுடைய வந்து ஒரு பனிரெண்டு சீடர்களில் வந்து ஒரு முக்கியமான ஒரு மூன்று சீடர்கள், ஏன்னா பன்னிரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் குறிப்பாக ஒரு குழுக்கள் நம்பர் ஒன் மூணு பேர் இருப்பாங்க. அதில் வந்து என்னென்னா சீமோன் பேதுரு அப்படிங்கிற ராயப்பர், யோவான்கிற அருளப்பர், யாக்கோபு என்கிற யாகப்பர். இந்த மூணு பேர் தான் அவரோட முக்கியமான ஒரு டீமு. நம்ம ஜீசஸுடைய மறைவுக்கு அவர் உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் ஒரு குழுக்கள் முறையில் வந்து யார் யார் எங்கே ஊழியம் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர் வந்து நம்ம பேதுரு அந்த இங்கே ராயப்பர் வந்து எங்கே போயிருக்கா அப்படின்னா அவங்க வந்து இத்தாலி அங்கே ஊழியத்துக்காக போயிருக்காங்க. இப்போ வந்து வாட்டிகன் அப்படின்னு சொல்லி இருக்குது அங்கே. அதுக்கப்புறம் நம்ம யாகப்பர் எங்கே போயிருக்கா அப்படின்னா ஸ்பெயின் போயிருக்காப்புல. ஸ்பெயின் போய் அங்கே போய் நல்ல ஊழியங்கள்லாம் அருமையாக பண்ணிவிட்டு திரும்ப நம்ம அவருடைய தாயகம் திரும்பும்போது தான் அங்கே ஏரோது ராஜா அவரை வந்து சிறை செய்த மாதிரி தலையை எடுத்துட்டாப்புல. அந்த இதை அங்கே புதைச்சிட்டாங்க. அப்புறம் ஸ்பெயினில் உள்ள அவருடைய சீடர்கள்லாம் அவருடைய ராயப்பரை தேடி வரும்பொழுது அந்த எலும்பு கூடலாம் எடுத்து ஸ்பெயின் கொண்டு போய் அங்கே வந்து புதைச்சி அங்கேருந்து ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. இன்றைக்கி இந்த புனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து மூன்று பேர். ஒன்று வந்து தோமா, அவர் வந்து நம்ம நம்ம இங்கே சென்னையில் அவங்களுக்கு ஒரு ஆலயம் இருக்குது. பேதுரு வந்து புனித வாட்டிகனாக இருக்குது. ஸ்பெயினில் வந்து நம்மளுடைய யாகப்பர் அவருடைய ஒரு இது அங்கே அவருடைய நிறைய புதுமைகள்லாம் நடக்குது அப்படின்ட்டு நிறைய அது. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அவருடைய இரு இடத்துக்கு அந்த அவரை வச்சிருக்க ஆலயத்துக்கு பேர் சாண்டியாகோ அப்படின்னு சொல்லுவாங்க. சாண்டியாகோ டி கம்போஸ்டா. அது ஸ்பெயின் மொழியில் வந்து செயின்ட் அப்படிங்கிறத சந்த் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ வந்து யாக்கோபு அப்படிங்கிற யாகு, அப்படி தான் சந்தியாகு அப்படிங்கிற ஒரு பேரே வந்து வந்திருக்குது. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க, அவர் ஏன் குதிரையில் இருக்காரு, வாள்லாம் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து வந்தது. அப்புறம் உள்ள தேடும் போது தான் ஸ்பெயின் படைகளுக்கும் நம்மளுடைய மூர் படைகளுக்கும் சண்டை வந்திருக்கு. சண்டை வந்த இடத்துல வந்து ஸ்பெயின் படைகள் வந்து ரொம்ப பின்வாங்க ஆரம்பிச்சிட்டு ரொம்ப இழப்பு. அந்த நேரத்தில் தான் வந்து எல்லாரும் யாகப்பட்ட கடுமையாக ப்ரேயர் பண்ணி எங்களை காப்பாற்றுங்கன்னு ப்ரேயர் பண்ணும்போது அவர் மறுரூபமாக வந்து அந்த வெள்ளை குதிரையில் அந்த வெள்ளை சிலுவை சிலுவை கொடியில் வந்து போ அவர் யுத்தம் பண்ணாராம். அதன் நினைவாக தான் அந்த இதில் வந்து அப்படியே அந்த அந்த விஷயம் அவர் அந்த குதிரையில் வந்து அதுக்கு பெரிய ஸ்பெயினுடைய பாதுகாவலன் அப்படிங்கிற எங்கள் இடம் வகிச்சா கூட எல்லா மக்களுக்கும் ஒரு பாதுகாவலனாக இருக்கார் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அவருடைய நீங்கள் அந்த அருளை பெற்றுக்க இன்ப இங்கே அவர் நம்ம ஜோஸ் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். எங்கள் இடம் ஒரு சின்ன இடமா தான் இருந்தது, ஆனால் எங்களுடைய சந்தியாப்பருடைய அருள் வந்து அவர்கள் வந்து அவருடைய பின்பற்றும்போது எங்களுக்கு நிறைய பேர் நல்லா வசதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டார். அதனால் வந்து உங்களுடைய உண்மையான ஒரு அன்பை ஒரு நல்ல பக்தியோடு மன ஆழத்தோடு ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா அருள்களையும் உங்களை சந்தியாப்பர் வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நல்ல வார்த்தைகளோடு அவருக்காக சந்தியாப்பருக்காக நான் ஒரு ஒரு அவரை தாண்டி ஒரு எல்லாருக்காக ஒரு சின்ன ஒரு குட்டி கதை எப்பவுமே ஒரு இந்த குட்டி கதையை நான் பகிர்ந்து கொள்வேன். எப்படின்னா, ஒரு சுத்தியலுக்கு ஒரு சிந்தனை. நாம் எவ்வளோ பெரிய பலசாலி, எவ்வளவு கடினமான பொருளையும் உடைக்கிறோம், ஆனால் இந்த பூட்டை திறக்க மிகவும் சிரமப்படுகிறோம். சரி, நம்ம தம்பி சாவியிடம் போய் கேட்போம். சாவி சொன்னது, பூட்டை திறக்க நீ அதன் தலையில் அடிக்கிறாய், நான் பூட்டின் இதயத்தை தொடுகிறேன் என்றது. எவ்வளவு கடினமான இதயத்தை கூட அன்பு என்னும் சாவி திறக்கும். அன்பு மட்டுமே இந்த உலகை வெல்லும், அன்பு மட்டுமே சகலத்தையும் தாங்கும். இப்பொழுது நம்முடைய அந்த ஒரு நல்ல ஒரு அருளாசியை சந்தியாப்பர் வழங்கும்படி அவரை வாழ்த்தி அவரை போற்றும் விதமாக உன் புகழை பாடுவது என் வாழ்வில் இன்பமையா என்ற அருமையான பாடல் ஏதோ உங்களுக்காக நாங்கள் வழங்க இருக்கிறோம்.
உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? அன்பினுக்கு அடைக்கும் தாள் ஒன்று இல்லை என்றுணர்ந்தே, உன் அன்பை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.